ஆசிரியர் பெருமக்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டிஆர்பி மற்றும் பள்ளி கல்வித்துறையில் வந்திருக்க முக்கியமான தகவல்களை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்முடைய சேனலுக்கு புதியவராக இருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்லை மட்டும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. பிஜிடிஆர்பி உடைய கேஸ் வந்து பார்த்தீங்கன்னா இன்று இறுதி கட்டத்துடைய தீர்ப்புக்கு தயாராகிறதுங்க. இருபது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆண்டு இன்று. ஸோ ஒரு ஃபைனலான ரிசல்ட்டு இன்னும் சற்று நேரத்தில் காலை பத்து மணிலேருந்து பன்னிரெண்டு மணிக்கு முன்னதாக கிடைத்துவிடும். So honourable Mister Justice Sureshkumar, honourable Mister Justice G Arul Murugan இவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இதில் இந்த ஆனரபுள் ஜஸ்டிஸ் வந்து ஒரு நீர் இறுதி தீர்ப்பாக பிஜிடிஆர்பியோடைய பணி நியமனங்களை போடுவாங்களா இல்லையா அப்படின்றது ஒரு இறுதி தீர்ப்பு வந்து இன்னும் சற்று நேரத்தில் நமக்கு கிடைத்து விடுங்க. ஸோ பொறுத்து நம்ம பார்க்கலாம். அடுத்தடுத்த வீடியோக்களை இதை பற்றிய முக்கியமான தகவல்கள் உங்களுக்கு அளிக்கப்படுங்க. வீடியோ பிடித்திருந்தால் நம்முடைய சேனல் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம், thank you.